பிசினஸ்ல தோல்வி? ஏன் உன் வேலையில தோல்வி? ஏன் உன் ஊழியத்துல தோல்வி? நீ எடுக்கிற காரியத்துல ஏன் தோல்வி அப்படின்னா, நான் கண்ட ஒரு காரியம், நான் அனுபவித்த ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, உன் காரியத்தை ஆமென் கர்த்தரிடத்திலே ஒப்புவி என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. உன் வாழ்க்கையில உன் எதிர்காலத்தை குறித்து ஒருவேளை நீங்க நாளைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்திற்காக உங்க பிள்ளைகளுக்காக கட்டப்போகிற வீடுகளா இருக்கலாம், இல்லை என்றால் உங்க வருங்காலத்தில் நீங்க செய்ய போற பிசினஸா இருக்கலாம், இல்லைன்னா வருங்காலத்தில் நீங்க செய்ய போற ஊழியங்களாக இருக்கலாம், இல்லைன்னா வருகிற நாட்களில் நீங்க செய்ய போற ஏதோ ஒரு காரியமா இருக்கலாம். அந்த பிளானை, அந்த காரியத்தை, அந்த செய்கைகளை, அந்த ஆக்டிவேட்டைய, அந்த காரியங்களை ஆண்டவரிடத்துல போய் ஒப்புவிக்க வேண்டும். அல்லேலூயா. வேதம் அதுதான் சொல்லுகிறது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. நீ இப்படி ஒப்புவிக்கும் பட்சத்தில் எனக்கு அருமையானவர்களே, நீ ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பதாக தேவ சமூகத்தில் உன்னுடைய காரியத்தை நீ ஒப்புவிக்கும் போது, ஆமென், பரிசுத்த வேதமே சொல்லுகிறது, ஆமென், கர்த்தர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா.